Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அனிருத்தெல்லாம் இப்போ கையிலேயே பிடிக்க முடியல. அவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கார். அப்படிதான் இப்போ நானி மட்டும் என்ன, அவரே வந்து ஹீரோ பண்ணிட்டு இருந்தார். பட்டுன்னு ப்ரொடியூசர்லாம் அவதாரம் எடுக்கலையே, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்ரீகாந்த் ஒடேலாவுடைய இயக்கத்தில் ஆல்ரெடி நம்ம நானியோடைய நடிப்பில் தசரா அப்படின்ற படம் பார்த்துருப்போம். ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா இப்போ ஸ்ரீகாந்த் ஒடேலா ஒரு திரைப்படம் இயக்க போகிறாங்க. ஆனால் அதில் சிரஞ்சீவி அவர் தான் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. சரி, இது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாரை போடலாம், பேசுவோம் அனிருத்த அப்படின்னு சொல்லி அனிருத் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குதான். ஆல்ரெடி அனிருத் தெலுங்குல போட்ட பாட்டெலாம் அப்படி சூப்பர் தூக்கலாக இருக்கும். சரி, ஹிந்தியில் போட்டது இட்டு தான். இப்படி இருக்கும்போது சிரஞ்சீவி அவருக்காக ஒரு பாட்டு போட சொன்னால் எப்படி போடுவார்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம தமிழில் சூப்பர் ஸ்டாருக்காக இருக்கட்டும், இல்லை கமல் சாருக்காக இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமே வரிசையாக அடித்து தள்ளிட்டாரு. சரி, அப்படியே தெலுங்கு போய் ஒரு மாஸ் காட்ட வேணாமா அப்படின்னு சொல்லி இப்போ சிரஞ்சீவி அவர்களுக்கும் ஒரு மியூசிக்கை போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படமும் ஒரு ஹிட்டு தான் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த காம்போவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக இதில் அனிருத் ஆன் போர்டு ஆனார்னா வேற லெவல் பண்ணிடுவாங்க. தனுஷோடைய இயக்கத்தில் இப்போ நிறைய படங்கள் வந்து அப்படியே குவிஞ்சு கிடக்கு. அவர் நடிப்புலையும் குவிஞ்சு தான் கிடக்கு. குபேரான்ற ஒரு படம் அது ரிலீஸ்க்கு காத்திருக்கு. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இது இல்லாமல் இட்லி கடை அவரே நடித்து அவரே இயக்கியிருக்காரு. அது இல்லாமல் அடுத்தடுத்த டேரக்டருக்கு டேட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கூலி படத்துக்கு அப்புறமா கைதி 2 எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இடையில ஒரு சின்ன சேஞ்சுப்பா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டேட்ஸை மட்டும் போட்டு ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கேன். அவர் எடுக்கிற கதைக்கெல்லாமே சூட் ஆகிற மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக தனுஷ் தான். இப்போ தனுஷை வச்சு ஒரு படம் எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. தனுஷோடைய நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கிறதுக்கான சான்ஸ் உண்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இப்போ தலைவரை வச்சு படம் எடுத்ததும் அடுத்தது கண்டிப்பாக அங்கே தான் கை வைப்பார் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை இப்போ நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய நிறைய படத்துடைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால எதையுமே தள்ளி போட முடியாது. ஆனால் அதுக்குள்ளே சீக்கிரமாக முடிச்சிடா நீங்களும் கூலியை முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி முன்னாடியே பேசியிருக்காங்க. ஆனால் அந்த பேச்சு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனல் டிசிஷனுக்கு வந்து நிற்கிது. சீக்கிரமாகவே பேசி ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. நாமளும் அதை எதிர்பார்ப்போம். சுந்தர்சியுடைய இயக்கத்தில் மதகஜ ராஜா அப்படின்ற படம் ஆல்ரெடி நமக்கு விஷால் சந்தானம்லாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காம்போ. அவங்களுடைய நடிப்பில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். பரவாயில்ல, இப்போ ரிலீஸ் ஆனால் என்ன நல்ல வசூல் தானப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஆல்ரெடி ஆக்ஷன், ஆம்பளை அப்படின்னு சொல்லி வரிசையாக படங்கள் நிறைய கொடுத்தாங்க சுந்தர்சி அண்ட் விஷாலுடைய காம்போல. இந்த படங்கள் எல்லாமே நல்ல வரவேற்பு. இப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு படம் பண்ணலாமே, நீங்கள் ஆல்ரெடி இந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, அப்படியே காம்போ பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தா ஆமாம் கண்டிப்பாக எல்லாமே எப்படி அப்படின்னு சொல்லி அரண்மனை அடுத்த பாட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 வந்து நிற்குது. சரி, இந்த அம்மன் படத்தை முடிச்சுட்டு அப்புறமா போய் கை வைப்போம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள விஷாலோட சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஸோ ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஒரு படம் வரப்போகுது. ஆனால் அதில் கண்டிப்பாக இயக்கம் மட்டுமே தான் சுந்தர்சியோடைய மெயின் கோராக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இருந்தால் எப்படி ஸ்ட்ராங்கான ரெண்டு பேர் ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் டைரக்ஷனில் கண்டிப்பாக விஷால் ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பே சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் அப்டேட்கான வெயிட் பண்ணுறோம், சீக்கிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிமத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.